Praise the Lord. மீட்பு நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2வது வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். ஹல்லேலூயா. சில நேரங்களில் எனக்காக ஜெபிங்க, எனக்காக ஜெபிங்க, எனக்காக ஜெபிங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுகிறத பார்த்துருக்குறோம். ஆனால் இந்த இடத்துல ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், துன்பங்களும் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம். சில பிரச்சனைகள் ஜீன்ஸ் மூலமாக வருகிறது, ஜென்ரேஷன்ஸுடைய எஃபெக்ட் மூலமாக வருகிறது. சிலது காற்றின் மூலமாக வருகிற சில காரியங்கள். இந்த கொரோனாலாம் பார்த்தோம். சில இடத்துல தண்ணீரால் வர பிரச்சனைகள் பார்க்கிறோம். சில இடங்களில் மழையால் வர பிரச்சனை, எலி செத்து வந்த பிரச்சனை, மிருகத்தினால் வந்த பிரச்சனை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் சரீரத்தில் உபாதைகள் வருவது உண்டு. ஆனால் சில விஷயங்களில் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்படுகிறது நிமித்தமாக தேவனுடைய திட்டத்தை விட்டு வேறு திட்டத்துக்கு போகும்போது தேவன் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் வைக்காமல் இருப்பார். ஆனால் அவர்களை சூழ்ந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கலாம். அதான் இந்த இடத்துல பார்க்கிறோம். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி பண்ணினார்? என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். ஒரு நெருக்கம் வருகிறது என்று சொன்னால் சில நேரங்களில் தேவனால் வருகிற நெருக்கம் என்பது வேறு, மனுஷரால் வருகிற நெருக்கம் என்பது வேறு. ஒரு கொடி போடுவாங்க. அந்த கொடிக்கு முதலாவது விதையை நடுவாங்க. அதுக்கு ஒரு சீசன் வச்சுருவாங்க. ஆடி பட்டம் என்று சொல்லுவார்கள். அது கத்திரிக்காய்க்கு தனி நாற்று பண்ணுவாங்க, மற்ற ஒவ்வொன்றுக்கும் ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் அந்த கொடி வெரைட்டிஸ்க்கு பீர்க்கங்காய், பாகற்காய், அவரைக்காய், புடலங்காய், இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு சீசன் இருக்குது. அந்த டைமில் போட்டாங்க அப்படின்னா அது பாட்டில் நல்லா கனி கொடுக்கும், பலன் கொடுக்கும். அதனால் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும். அந்த விதையை போடுறதுக்கு முன்பாக அந்த நிலத்தை சரிப்படுத்த வேண்டும். அதே மாதிரி நம்முடைய ஜெபம் பண்ணுறதுக்கு முன்பாக முதலாவது நாம் எப்படியாப்பட்ட நிலைமையில் இருக்கிறோம் என்பதை நாம் நம்மை சரிப்படுத்த வேண்டும். சில நேரங்களில் அது சம்பவம் நடக்காமல் போய்விடுகிறது. இந்த ஊழியத்தின் பாதையில் பல ஜனங்களை நான் பார்த்துருக்கிறேன். எனக்காக ஜெபிக்கிறதுக்கு 24 ஹவர்ஸ் அவங்க இருக்கிறாங்க. நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ணேன், உங்களுக்காக 24 மணி நேரம் நான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்படின்னு சொல்கிற கூட்டங்களை பார்த்துருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபிக்காத பட்சத்தில் தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்ய மாட்டார்.
அதை முதல் மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த சபைக்கு போகிறீங்களோ அந்த சபையில் கரெக்டாக நடந்துக்கோங்க. உங்களுக்காக அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, இவங்க ஜெபம் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிறேன், நிச்சயமாக அது உங்களுக்கு பலனாக ஆரோக்கியமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. கர்த்தருடைய நாமத்துக்காக சொல்கிறேன். இந்த இடத்துல நெருக்கத்திலே அப்படின்னு சொல்லி கர்த்தரை நோக்கி அவர் கூப்பிட்டதுனால தான், அதுவும் எந்த சுச்சுவேஷனில், அந்த வயிற்றில் வேதனையிலிருந்து சுச்சுவேஷனில் கூப்பிட்டதுனால தான் தேவன் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையில் கக்கிட்டுன்னு சொல்லி பார்க்குறோம். அந்த பிரச்சனைக்கு தெரியுங்க, நீங்கள் எப்போ கூப்பிட்டா அந்த பிரச்சனை உங்களை விட்டு விலகுன்னு தெரியும். உங்களை சூழ்ந்திருக்கிற வேதனைக்கு, உங்களை சூழ்ந்திருக்கிற கடன்களுக்கு, உங்களை சூழ்ந்திருக்கிற பாடுகளுக்கு, உபத்திரவங்களுக்கு எப்போன்றது அதுக்கு நல்லா தெரியும். நீங்கள் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்ட கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எங்கே சேர வேண்டுமோ அந்த இடத்துல உங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடியது தான் உங்களை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைக்கு. எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்க, ஆண்டோட அன்பை நோக்கி கூப்பிடுங்க, அவருடைய பலத்தை நோக்கி கூப்பிடுங்க. நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தான் கூப்பிடணும், நீங்கள் தான் கூப்பிடணும். நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்வார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்யப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா கூப்பிட்டார். அந்த நெருக்கத்தில் கர்த்தர் நோக்கி கூப்பிட்ட உடனே கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையில் கக்கிவிட்டதுன்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த பிரச்சனைகளிலிருந்து, வேதனையிலிருந்து, துன்பங்கள், துயரந்திலிருந்து, கடன் பிரச்சனை, பாடுகள், உபத்திரவம், வியாதியிலிருந்து, வருத்தத்திலிருந்து, சித்திரவதையிலிருந்து, இந்த உபத்திரவத்திலிருந்து உங்களுடைய பிள்ளைகளை கரை சேர்க்கிற நாளாக இந்த நாள் அமைய போகிறதுக்கு ஸ்தோத்திரம். கிருபை செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.